தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Thirunelveli பகுதியில் உள்ள பஞ்சபூத தலங்களுள் அக்னி தலமாக விளங்கும் கரிவலம்வந்த நல்லூர் பால்வண்ணநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தனர். அமிர்தம் வெளிப்பட்டதும் அதை பருகுவதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரச்சனை உருவானது. அப்பொழுது மோகினி வடிவம் எடுத்த திருமால் அமிர்தம் தேவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும்படி செய்தார். இதனால் அமிர்தம் கிடைக்காத அசுரர்கள் கோபம் கொண்டார்கள். பின்னர் அமிர்தத்திற்கு இணையான இரவா நிலையை தரும் ஒரு பானத்தை தயாரிப்பதற்காக அசுரர்கள் முடிவு செய்தனர். இதற்காக சுக்கிரன் தலைமையிலான அசுரர்கள் பூலோகத்தில் கருவை பதியில் கலாவனத்தில் பால் தடாகத்தினை உருவாக்கினார்கள். அந்த தடாகத்தில் உள்ள பாலை அசுரர்கள் குடித்தால் அவர்களை எவராலும் வெல்ல முடியாது என்ற நிலை ஏற்பட்டுவிடும். இதனை அறிந்த தேவர்கள் திருக்கயிலை சென்று சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் அந்த பால் தடாகத்தினை நீர் தடாகமாக மாற்றி அமைத்து விடுகிறார். இதனால் வேதனை அடைந்த அசுரர்கள் இப்படி யார் செய்தது என்ற நிஷ்டையில் காணும் பொழுது அந்த திருக்குளத்தில் சிவபெருமான் தெரிகிறார். உடனே அசுரர்கள் அனைவரும், ஈசனே, தேவர்களை வெல்வதற்கு எங்களுக்கு வரம் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு சிவபெருமானோ, தேவர்கள் என்னை எப்பொழுது மறக்கிறார்களோ அப்பொழுது நீங்கள் அவர்களை வென்றுவிடலாம் என்ற வரத்தை கொடுக்கிறார். பால் தடாகத்தில் உருவாகிய சிவபெருமான் பால்வண்ணநாதர் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதோடு சுக்கிரன் உருவாக்கிய பால் தடாகம் சுக்கிரவ தீர்த்தம் என்ற திருநாமத்தை பெற்றுக்கொண்டது. உலகத்தை சமநிலைக்கு கொண்டு வருவதற்காக அகத்திய பெருமானை தென் திசைக்கு அனுப்பி வைத்தார் சிவபெருமான். தென் திசையை வந்து சேர்ந்த அகத்தியர் தன் ஒருவனால் பொதுகையில் நின்று உலகத்தை சமன் செய்ய இயலாது என்பதால் தனக்கு தனி சக்தி வேண்டும் என்று கருதி ஸ்ரீ சக்கர பராசக்தி பீடம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து இத்தலத்தில் வணங்கியிருக்கிறார். இந்த கோவிலில் சுக்கிரன் உருவாக்கிய சுக்கிர தீர்த்தம், அக்னி தேவன் உருவாக்கி வழிபட்ட அக்னி தீர்த்தம், அம்பாள் உருவாக்கிய தேவி தீர்த்தம் ஆகிய மூன்று தீர்த்தங்கள் ஆலயத்தின் திருக்குளங்களாக விளங்குகிறது. இத்தல இறைவனை முகலிங்கநாதர் என்றும் அழைக்கிறார்கள். அம்பாளுக்கு சௌந்தர்யாம்பிகை, ஒப்பனையம்பாள், ஒப்பிலாவல்லி என்ற திருநாமங்கள் உண்டு. இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் கலாமரம். இந்த கோவிலை பிரம்மா, மகாவிஷ்ணு, அகத்தியர், காகபுஜண்டர், நாரதர், சூரியன், சந்திரன், லட்சுமணன் ஆகியோர் வந்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆலயமானது மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. கோவிலின் 125 அடி உயர ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் மிகவும் பழமையான ஆலயம் என்பதை பறைசாற்றும் விதமாக ஆலயத்தின் கூரையில் மூலிகையால் வர்ணங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது.
ஆலயத்தின் உள்ளே நுழைந்தால் கொடிமரம், நந்தி, பலிபீடம் ஆகியவற்றை தரிசிக்கலாம். அதை கடந்து உள்நுழைந்தால் அகத்தியர், சந்திரன், சூரியன் ஆகியோரை தரிசிக்கலாம். அவர்களையும் தாண்டி சென்றால் கருவறையில் பால்வண்ணநாதர் வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். தானே வளர்ந்த லிங்கமாக வெண்ணிறத்தில் திருக்காட்சி தரும் இவரை தேடி வரும் பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை தரும் நாயகனாக ஈசன் இங்கு ஆட்சி செய்கிறார். திருநெல்வேலி பகுதியில் உள்ள பஞ்சபூத தலங்களில் கரிவலம்வந்த நல்லூர் பால்வண்ணநாதர் திருக்கோவில் அக்னி தலமாக விளங்குகிறது. கருவறையில் வீற்றிருக்கும் பால்வண்ணநாதரை வணங்கிவிட்டு வெளியே வந்தால் ஆலயத்தின் திருச்சுற்றில் துர்க்கையம்மன், 63 நாயன்மார்கள், சப்த மாதர்கள், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல விநாயகர், பஞ்சலிங்கங்கள் ஆகியவற்றையும் தரிசிக்கலாம். ஆவணி மாதம் அன்னையின் தபசுக்கு திருக்காட்சி தந்த லிங்கோத்பவர் கருவறையின் பின்புறமிருந்து அருள் புரிகிறார். இந்த ஆலயத்தில் இருக்கும் வீர சண்முகர் மிகவும் விசேஷமானவர். வைகாசி விசாக திருநாள் அன்று இவரை காவடி எடுத்தும் பால் குடம் எடுத்தும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். கேட்ட வரம் தரும் சண்முகநாதராக இத்தலத்தில் இவர் வீற்றிருக்கிறார். இவருடைய சன்னதி முன்பு திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையில் 16 வகையான பேறுகளையும் பெற்று சிறப்பாக வாழலாம் என்பது பலனடைந்த பக்தர்களின் நம்பிக்கை. எனவே இங்கு நடைபெறும் திருமணத்தின் எண்ணிக்கைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. மேலும் ஆலயத்தில் சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் இருக்கிறார்கள். இவர்களின் சன்னதிக்கு அடுத்தபடியாக தல விருட்சமான கலாமரம் அமைந்துள்ளது. தொடர்ந்து பைரவரும் திருக்காட்சி தருகிறார். அவரையும் தரிசித்துவிட்டு கோவிலின் வெளிப்பிரகாரத்திற்கு வர வேண்டும். அங்குதான் அகத்தியர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கர பராசக்தியை தரிசனம் செய்ய முடியும். அடுத்ததாக உதய மார்த்தாண்டேஸ்வரர் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். அவருக்கு நேர் எதிரில் சடையப்பரும் அருள் புரிகிறார். இவர் அமர்ந்திருக்கும் இடத்தின் ஈசான மூலையில் புற்று ஒன்று மேலிருந்து கீழாக இருப்பது, அதாவது தலைகீழாக இருப்பது மிகவும் அதிசயமாக பார்க்கப்படுகிறது. தனி சன்னதியில் ஒப்பனையம்மாள் வீற்றிருந்து அருள் புரிகிறார். அழகு மிகுந்த இந்த அன்னையின் தரிசனம் நமக்கு பேரானந்தத்தை அளிக்கும். ஆவணி மாதம் தபசு ஏற்றிய அன்னைதான் இவள். இந்த தேவியை வணங்கி ஒரு மண்டலம் பூஜை நடத்தி வந்தால் மனம் குளிர்ந்த வாழ்க்கையும் அதன் மூலம் முகப்பொலிவும் அகப்பொலிவும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. ராமாயணத்தில் இறுதிக்கட்ட போரின் பொழுது ராவணனின் மகன் இந்திரஜித்தை லட்சுமணன் கொன்றுவிடுகிறான். இதனால் ஏற்பட்ட தோஷம் நீங்குவதற்காக இந்த தலத்திற்கு வந்து ஈசனை வணங்கியிருக்கிறான் ராமனின் தம்பி லட்சுமணன். அதன் காரணமாக இந்த தலத்தில் தனி சன்னதியில் மேற்கு நோக்கி ஈஸ்வரனாகவே லட்சுமணன் வீற்றிருக்கிறான். இந்த மேற்கு பார்த்த சிவலிங்கத்தை வணங்கினால் 1000 சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக மேற்கு பார்த்த சிவாலயம், மேற்கு பார்த்த சிவலிங்கம் என்பதே மிகவும் விசேஷமானது. அப்படி இருக்க இந்த கோவிலில் 2 சிவலிங்கங்கள் மேற்கு பார்த்து அமைந்துள்ளது. எனவே இந்த கோவிலிற்கு வந்து இங்கிருக்கும் சிவனாரை வணங்கினால் 200 சிவன் கோவில்களுக்கு சென்று வணங்கிய புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது தவிர இந்த ஆலயத்தில் நவகிரக நாயகர்களுக்கும் சாஸ்தாவிற்கும் வேறு தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் சங்கரன் கோவில் ஆலயத்திற்கும் உட்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் சித்திரை தீர்த்தவாரி, வசந்த உற்சவம், வைகாசி விசாகம், ஆனி திருவம்மானை, ஆடிப்பூரம், ஆவணி தபசு, 14 நாட்கள் ஆவணி தபசு, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி கந்தசஷ்டி, கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, தை பத்ரதீபம், மாசி மகா சிவராத்திரி, பங்குனியில் நடைபெறும் 12 நாட்கள் பிரம்மோற்சவம், சபாபதி ஆறுகால அபிஷேக ஆராதனை, சமயக்குறவர்கள் மற்றும் 63 நாயன்மார்களின் குரு பூஜைகள், சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், பௌர்ணமி, அஷ்டமி, மாதாந்திர கார்த்திகை, பிரதி செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் என்று ஆண்டு முழுவதும் திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது இந்த ஆலயம். குறிப்பாக ஆவணி மற்றும் பங்குனியில் தேரோட்ட வைபவம் மிக விசேஷமாக இங்கு நடத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை ஸ்ரீவர துங்கராம பாண்டியர், காஞ்சிபுரம் சிதம்பரநாத முனிவர், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், நமச்சிவாய கவிராயர், கல்லல் குகமணிவாசக சரணாலய சுவாமிகள், காளமேக புலவர், சென்னிக்குளம் அன்னமலை கவிராயர், எட்டிச்சேரி திருமலை வேர்க்கவிராயர், சங்கு புலவர், மலையடிக்குறிச்சி பிச்சையா நாவலர், கரிவலம்வந்த நல்லூர் ராமசாமி பிள்ளை ஆகியோர் பாடி பாடி துதித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. குறிப்பாக இந்த கோவிலில் உள்ள இறைவனை வேண்டி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு மண்டல பூஜை செய்தால் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும் என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். இழந்த பொருட்களை மீட்க வேண்டும் என்பவர்கள் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடலாம். மனநோய் இருப்பவர்கள், தங்களுடைய வெற்றிக்காக போராடுபவர்கள் ஆகியோரும் இங்கு வந்து வழிபட்டு பேறு பெறுகிறார்கள். ஒரு காலத்தில் இந்திரனுக்கும் அவரது மகனுக்கும் சாபம் ஏற்பட்டுவிட்டது. அந்த சாபத்தின் காரணமாக அவர்கள் வேடர்களாக இருந்து இந்த தல இறைவனான பால்வண்ணநாதரை பூஜித்து வந்திருக்கிறார்கள். காலையில் வேடர்கள் இருவரும் ஈசனை பூஜிக்க, இரவு நேரத்தில் யானை ஒன்று வந்து பால்வண்ணநாதரை பூஜித்திருக்கிறது. மறுநாள் ஆலயத்திற்குள் இருந்த பொருட்கள் எல்லாம் சிதறி கிடப்பதைக் கண்ட வேடர்கள் கடும் கோபம் கொண்டனர். இரவு நேரத்தில் வரும் யானைதான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை அறிந்த அவர்கள் இருவரும் மறுநாள் இரவு யானை வந்த பொழுது அதை அம்பு எய்தி கொல்ல முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த யானை வெள்ளை யானையாக உருவெடுத்தது. அதே நேரத்தில் வேடர்களாக இருந்த இந்திரனும் அவருடைய மகனும் சாப விமோசனம் பெற்றிருக்கிறார்கள்.
இந்திரன் மற்றும் அவரது மகன் சாபம் தீர்ந்ததாலும் கரி அதாவது யானை வலம் வந்து சிவபெருமானை வழிபட்டதாலும் இந்த ஊருக்கு கரிவலம்வந்த நல்லூர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஊருக்கு அனாதிபுரம், பாவநாசம், சித்துருவம், ஞானபாசுரம், சிவசக்திபுரம், அமுதாச்சலம், சீவன்முக்திபுரம், உபயகிரி, கரிபுரம், அம்பரபுரம், திருக்கலாவனம் ஆகிய திருநாமங்களும் உண்டு. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயமானது சங்கரன் கோவிலில் இருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில் 12வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. கரிவலம்வந்த நல்லூர் திருத்தலத்திற்கு செல்ல சங்கரன் கோவிலிலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் இருக்கிறது. மேலும் சங்கரன் கோவிலிலிருந்து ஷேர் ஆட்டோ மூலமாகவும் இந்த கரிவலம் வந்த நல்லூரை சென்றடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.